மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் அண்ணன் அம்மா கொடுத்த பதவியை திருப்பி கொடுத்தவுடன் அம்மாவே தன்னுடைய வாயால் யாரும் தன் பதவியை பிறரிடம் கொடுத்தால் திருப்பி வருமா என்று கவலைப்படுவார்கள் ஆனால் எனது அன்பு சகோதரர் அண்ணன் பெயரை சொல்லி வரதன் போல் திருப்பி என் கையிலே கொடுத்து விட்டார் என்று அம்மாவால் போக்கப்பட்டவர் அண்ணன் அவர்கள் மூன்றாவது முறையும் கிடைத்த முதலமைச்சரை திருப்பி கொடுத்தார் ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி பதவியை காப்பாற்றிக் கொள்ள தங்கமணி வேலுமணியை தூதுவிட்டு இருக்கிறீர்கள் இணைத்து விடுங்கள் என்று கெஞ்ச வைத்து அண்ணன் அவர்கள் ஒத்துக்கொள்ளுகின்ற வகையில் அன்றைக்கு அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அண்ணன் ஆதரவு அளித்திருந்தால் ஒன்னு ஒரு வருடத்திலேயே எடப்பாடி பழனிசாமி பதவி பறிபோயிருக்கும்